Gen Z புரட்சி, பள்ளி கல்லூரி மாணவர்கள் நடத்தியிருக்கிற மிகப்பெரிய புரட்சி, ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த அந்த மாணவர்கள் எடுத்திருக்கிற அந்த மிகப்பெரிய புரட்சி இன்றைக்கி நேபாளத்தவே ஒரு தலைகீழாக்கி போயிடுச்சு. அந்த நாட்டை சேர்ந்த ஊழல் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் துண்டை காணோம் துணியை காணோம் நாட்டை விட்டே ஓடுறானுங்க. தப்பிக்க வழி இல்லாமல் தெரு தெருவாக ஓடின்னு இருக்கிறானுங்க. இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஃபாரின் மினிஸ்டர்லாம் அட்டி உத வாங்கிட்டு இருக்கிறானுங்க. ஆற்றுல அடி வாங்கிட்டு போகிறார் ஒரு ஆள், ஒரு ஆள் ரோட்லேயே வச்சு அட்டி அடின்னு அடிக்கிறானுங்க. பார்த்தீங்கன்னா நேபாளிகள் வந்து பெரும்பாலும் வந்து ரொம்ப டிசிப்ளின் ஆனவங்க, ரொம்ப நேர்மையானவங்க. நான் இப்போ இங்கே மலேசியாவில் நான் நிறைய பார்ப்பேன். அவங்கெல்லாம் வந்து அவங்களோட வேலையில் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருப்பாங்க, ரொம்ப ஒற்றுமையானவங்க. ஒரு குரூப்பாக எப்பயுமே ஒத்துமையாக இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க. அதனால தான் வந்து மலேசியாவில் செக்யூரிட்டி ஜாபுக்கு வந்து நேபாளிஸ் எடுப்பாங்க. தைரியமானவங்கன்னு கூட, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, நேர்மையாக இருப்பாங்க, காசு வாங்கிட்டுலாம் உள்ள போட மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய பேர் வந்து மலேசியாவில் இருக்குது. மலேசியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க வந்து செக்யூரிட்டி ஜாப்னா அது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நேபாளிஸ் தான் கூப்பிடுப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த நேபாள மக்கள் வந்து தாங்கள் படுகிற கஷ்டங்கள், தங்கள் நாட்டில் ஏற் நடத்துகிற அந்த அநீதிகள், தங்களின் வரி பணத்தை இந்த அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் அனுபவித்து கொண்டு நம்மையும் நம் பிள்ளைகளையும் தெருவில் அலைவிட்டு நமக்கு சரியான சாலை வசதி இல்லை, கல்வி வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இப்படி நம்மளை சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு. இதில் என்னென்னா கடைசி பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து இந்த நேபாளத்தில் வந்து காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் இவங்க தான் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு பிரதமர்களையும் வெளு வெளுன்னு வெளுத்துருக்காங்க. முன்னாள் பிரதமரையும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. அந்த இன்னாள் பிரதமரை வந்து தப்பிச்சோம் பொழைச்சோம்னு அந்த ஆள் ஓடுறான். அவன் போன ஏர்போர்ட்டில் கூட மடக்கி பிடிக்கிறாங்க. ஒரு பையன் சொல்கிறான், துபாயில் போய் அவர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன், துபாயிலே எங்கள் எங்கள் நேபாளிஸ் இருக்கிறாங்க, இந்த உலகத்தில் எந்த மூலையில் போயிருந்தாலும் சரி, எந்த பதுங்குழியில் இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. ஏன்னா உலகம் முழுக்க நேபாளிஸ் இருக்கிறோம், எங்களுக்கு இதுக்கு வந்து நியாயம் கிடைச்சே ஆகணும், இந்த ஊழல் அரசியல்வாதிகள் அவருடைய பிள்ளைகள் நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொக்கரிக்கிறாங்க. சற்றே சிந்திச்சு பாருங்கள். அதை அப்படியே நம்ம இந்தியா பக்கம் நீங்கள் அப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னா மேலே காங்கிரஸ்லேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ வாரிசு அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது, எவ்வளோ நம்மளுடைய வரி பணத்தை கார் ரேஸ்லேயும் சினிமா எடுக்கிறதுலையும் சினிமா தயாரிப்பு நிறுவனங்கள்லேயும் நம்மளுடைய வரி பணத்தை இந்த அரசியல்வாதிகள் ஏமாற்றி நம்மளை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி நிச்சயமாக நம்மளுடைய இளைஞர்கள் இதுக்கும் ஒரு போராட்டம் விரைவில் நடக்கும். இன்றைக்கி உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லா நாடுகள்லையும் நடக்குது. பங்களாதேஷில் நடந்துச்சு, இந்தோனேஷியா நடந்துச்சு, ராஜபக்சே பெரிய கிங்குன்னு சொல்லப்பட்டார், அவரவே அடித்து ஓட விட்டாங்க இலங்கையில். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரான்ஸில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி உலகம் முழுக்க வந்து போலி அரசியல்வாதிகள், போலி மதவாதிகள் இவங்களுக்கு எதிராக வந்து ஊழல்வாதிகளுக்கு எதிராக வந்து மக்கள் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இந்தியா வந்து தன்னை மேலெழுத்து கொண்டு போகுதுன்னா அதுக்கு வந்து ஒரே முகமாக இருக்கிறது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் தான். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் அவர் தான் நம்மளுடைய இந்தியாவின் முகமாக உலகத்தின் முன் கம்பீரமாக இருக்கிறார். அதனால தான் அமெரிக்கா முதற்கொண்டு எல்லா நாடும் அவர்கிட்ட அடிபணிஞ்சு ரெஸ்பெக்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ நல்லா.